ஆங்கில புத்தாண்டு வார்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து பேசுறது அப்படின்னு சொன்னாலே இட்ஸ் வெரி வெரி நாஸ்டாலஜிக் அ குட் ஃப்ரெண்ட் ஆஃப் முரளி வி ஹவ் வாக் டுகெதர் அண்ட் போல சந்தர் சிட்டிங் ஓ வையா தியாகு சார் சொன்ன மாதிரி இது ஃபேமிலி டூமி அந்த ஃபேமிலி தான் இஸ் ப்ரௌட் பீட் ஓ திஸ் ஃபிலம் த்ரூ விஷம் அண்டு ஸ்னேகா பிரிட்டோ அீங் வெரி ஏன்னா அவங்கள பற்றி சொல்லணும் அவங்கள பார்த்தா டெரராக இருக்காங்க இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்குங்க ஆனால் வந்துடுங்க அங்கில் கரெக்டாக ஷார்பா செவன் ஓ கிளாக் அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பித்தது நடந்து முடிச்சிடும் அப்படின்னாங்க அதில் ஷார்பா செவன் ஓ கிளாக் வந்துவிட்டேன் ஸ்னேகா நான் பயந்து பயந்து ஓடி வந்தேன் ஸ்னேகா வெளியே துரத்திடுவாங்கன்னு அந்தளவுக்கு ஒரு சிக்கான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா சாரை பற்றி சொல்ல வேண்டாம் சொல்ல முடியாது சொல்ல வேண்டாம் டைனமிக் ஒண்டர்ஃபுல் நாலஜபுள் இன்டெலிஜென்ட் ஹியூமன் பீங் கைண்ட் ஹார்டெட் பர்சன் இவங்களெல்லாம் சொல்லிட்டேன் ஆகாஷை பற்றி சொல்லணும் அதர் அப்கோர்ஸ் இஸ் க்ளோஸ் டு மீ வி ஒர்க் டு கெதர் அண்ட் ஆகாஷ் வந்து ஃபஸ்ட்டு டே ஐ ஒர்க் டு வித் அண்ட் லாட் ஆஃப் த கிளீன் டெனஸ் ஐஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா ஈஸியர் டு ஸ்டேன்னு சொல்லலாம் லைக் ஹவ் அதர் வாஸ் ஹவுர்லி வாஸ் ஈஸியர் டு ஸ்டே இன் திஸ் இண்டஸ்ட்ரி அண்ட் இஸ் கை டு லாட் ஆஃப் ஹியூமன் சர்வீஸ் ஜோதிஸ் இண்டஸ்ட்ரி ஏன்னா வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கும் சரத்குமாருக்கும் இந்த நேசிப்பாய் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால் உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்திருக்கேன் இதில் இருக்கணும் இல்லைன்னு எனக்கு தெரியாது ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க அப்படிதான் விஷ்ணு சொல்கிறாரு அப்படின்னா ஒரு பிவெட்டல் ரோல்னு சொல்கிறது தான் அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தில் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர் சாரி சார் சாரி விஷம் விஷம் ரியலி சாரி ஐ லெட் அவுட் தி லெட் த கேட் அவுட் தை கொண்டு போய் டார்ச்சர் பண்ணி அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேண்ணா சொல்ல வேண்டாமா ஏதாச்சும் எதாச்சும் சொல்ல சொல்லுங்கள் என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களேன் ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லேண்ட் அப்புறம் வந்து லெஸ்பன் அதுக்கப்புறம் இங்கே இங்கேலாம் கூப்பிட்டு போனார் அசல் பைஜான் வேறு போனார்னு நினைக்கிறேன் இவ்வளோ இடத்துலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா அவ்வளோ ஊரை சுற்றி காமிச்சிருக்காங்க அதனால் அங்கெல்லாம் போய்ட்டு வந்திருக்கோம் அண்ட் வாக்கிங் விஷ் வித் விஷ்ணு ஜோக்ஸ் ஜோக்ஸை குஷ்பு வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க ஆனால் அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க சே சார்ந்தவி பட் இப்போ இங்கே வருவாங்களே எனக்கு தெரியாது ஸோ இட்ஸ் வண்டர்ஃபுல் டீம் வாக்கிங் வித் விஷ்ணு ஆகாஷ் அதித்தி சங்கா ஸ்னேகா மிஸ்டர் பிரிட்டோ அண்ட் மிஸ் ப்ரெட் ஓ மீன் லைக் ஃபேமிலி அண்ட் மிஷேல் ஆஃப்கோர்ஸ் சுற்றிட்டுருக்காரு அங்கே உட்காந்துருக்காரு ஸோ இட் இஸ் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீலிங் அண்ட் வெரி டிஃப்ரெண்ட் ரோல்னு சொல்லலாம் அப்படின்னு வெரி ஸ்மால் கேமியோ இந்த ஃபிலம் அண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்னு சொல்லி விஷ்ணுடன் கேட்டேன் இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் அடிச்சிருக்காங்க வெரி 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 அப்செட் தட் தேர் நாட் யூ தேர் நாட் பீன் ஃப்ளோர் டவுன் என்ன சொல்கிறீங்க பாலா ஆ கண்டிப்பாக சார் ஆ ஏன்னா அவங்கள வர வைக்கிறேன்னு சொன்னி ஸ்னேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அத்திக் ஷார் இஸ் ஆண்ட்ரியானா ஆண்ட்ரியானா ஆண்ட்ரியானாஸ் போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ் எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்கள லவ் பண்ண வச்சாங்க அதெல்லாம் பண்ண நான் இல்லை சினிமாவில் சொல்கிறேன் ஆனால் அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்புறம் வந்து கல்கி கோச்சினு கண்ணிலாட்ல எனக்கு இதுலெல்லாம் நடந்திருக்கு இந்த படத்தில் அதனால் ஃபிலிம் ஆஃப்கோர்ஸ் யுவன் அப் ஆல் தோல்ட் த ஹீரோ ஆஃப் த டே யுவன் அஸ் திங்ஸ் ஆன் இஸ்வேர் இவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம் யுவன் வாஸ் இன்ட்ரடியூஸ் த்ரூ அர்விந்தன் அண்ட் கிரேட் மியூசிக் டைரக்டர் லெஜென்ட்ஸ் அப் ஒர்க்டன் திஸ் ஃபிலிம் அண்ட் த என்டையர் குரூ காஸ் கேமரா இந்த கேமராமேன் ஸ்டண்ட் கோரியோகிராஃபர்ஸ் எவரி படி ஒரு டான் கிரேட் ஜாப் அண்ட் ஆகாஷ் ஒரு டான் வெரி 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 யுவல் ஆகாஷ் வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் முன்னாடி நிற்கும் போது அப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அது கேட்டுட்டு இருந்தார் இதே நிலம தான் எங்களுக்கும் இருக்குது ஈவன் டுடே வென் ஐ கோ ஃபார் அ ஃபிலம் ஃபிலிம் டு ஷூட் இட்ஸ் த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் மை கெரியர்னு எடுத்து தான் போவேன் ஸோ ஆல் ஆஃப் அஸ் இந்த சேம் போட் த வெரி ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட்டிங் வில் பி லைக் ஐ ரைட்டிங் அன் எக்ஸாம் அண்ட் வி கோ த்ரூ இட் த ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே அண்ட் வி மேக் இட் பிக் அண்ட் நாட் ஓன்லி ஆகாஷ் அதர்வா வா த ஃபேமிலி ஆஃப் முர்லி ஐ விஷூ ஆல் வெல் முரலி லுக்கிங் ஃப்ரம் அபவ் இத் பிளஸ் இஸ் ஆல் அண்ட் பிளஸ் இஸ் மூவி நேசிப்பு கண்டிப்பாக நீங்கள் நான் நேசி பிடிக்கேன்னு சொல்லி குடு நன்றி வணக்கம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் ஏமா வெண்பா வெயிட் பண்ணுமா யாரு கூட புரிங்க சார் சார் அவங்கள போச விட்டு உங்களை உங்களை போக சொல்லிட்டு போக சொல்லுங்கள் சார் ஆக்சுவலாக சார் நிறைய விஷயங்கள் எனக்கு இப்போ கேட்க பயமாக இருக்குது ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியட்கில் வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமாக இருக்குது இங்கிலீஷ்லலாம் பேசுறீங்க பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட மங்கால விஷயம் பேச தெரியாது ஆங்கிலத்தை தான் பேச தெரியும் ஓ சாரி ரெண்டு ஒன்று தான் ரெண்டு ஒன்று தான் சார் குழப்பி பார்க்கணும் கரெக்டு சார் கரெக்டு சார் ஆக்சுவலாக சார் என்ன என்டர்டெயினராக கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் சொல்லுங்க சூப்பர் சார் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே ஏன்னா தென் அண்ட் நவ் அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்கள் தான் ஏன்னா அத்தை பொண்ணே வேணான்னு சொன்ன சார் இருந்து இன்னைக்கு மொத்த பசங்க விரும்புகிற ஐஸ்வர்தாய்க்கே பேரா பழகட்டேனா நடிச்சிட்டிங்க ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் சார் ஆக்சுவலாக சார் நான் நிறைய ஆடுவேன்ஸ் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் சார் எல்லாமே ஒரு கெஸ்ட்டு காதுகிட்டே வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்க சீக்கிரம் முடிச்சிருக்கேன் அப்படி தான் சொல்லுவாங்க

இந்த ஃபங்க்ஷன் வந்துருக்குமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா தெரியாமல் போச்சு பட் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் சார் எனக்கே ஆசையாக இருக்குது சார் அடுத்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கே அத்தை பண்ணால் கல்யாணம் ஆகிடுச்சாம் இல்லை இல்லை சார் அதான் சார் அடுத்த ஜென்மத்தில் தான் உங்களுக்கு அத்தை பண்ணால் பிறந்து நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணி நான் அத்த பண்ண பார்க்க போறீங்களா ஒரு ஃபேன்ட் கிளாரிட்டியாக பேசுங்க பல இல்லை சார் ஃபேன்டஸியாக சொல்கிறேன் சார் ஃபேன்டஸியாக என் அத்தை பண்ணி லவ் பண்ணுறீங்களா இல்லை சார் உங்கள் அத்தை பண்ணால் நான் பிறந்தேன் என்ன நீங்கள் லவ் பண்ணுவீங்களே